அனைவருக்கும் வணக்கம். பாவனா பேச்சியப்பன், மின்னல் பேச்சியப்பன், தென்காசி மாவட்டம் சிவகிரி. ஒரு முக்கியமான பதிவு அனைவருக்கும் VPM காலேஜை பற்றியது. விருதுநகர் மாவட்டம் சிறுலத்தூர் தாலுகா கிருஷ்ணன்கோவில் அருகில் உள்ள VPN நகரில் உள்ள VPM college மகளிர் கல்லூரியாகத்தான் செயல்பட்டு வருகிறது. அது ஆடவருக்கான கல்லூரி, அரசு அங்கீகாரம் பெறவில்லை. கோ எய்டு ஆண் பெண் இரு பாலருக்கும் உண்டான கல்லூரி என 2022-23, 23-24, 24-25 ஆகிய 3 ஆண்டுகளிற்கு மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. 2022, 2023 பயின்ற மாணவர்கள் தற்போது கடைசி ஆண்டு பயின்று அரசு சான்றிதழ் 3 வருட பட்டப்படிப்பு முடிந்து சான்றிதழ் பெறும் சூழ்நிலையில் அவர்களுக்கு கல்லூரி நிர்வாகம் சான்றிதழ் வழங்க முடியவில்லை. காரணம், கல்லூரி நிர்வாகம் அரசு அங்கீகாரம் பெறவில்லை. மகளிருக்கு மட்டும்தான் பெற்றிருக்கிறது. மாணவர்களுக்கு கோ எய்டு இரு பாலாரம் சேர்ந்து என்ற அரசு அங்கீகாரம் பெறவில்லை. இன்னும் அரசாங்கத்திற்கு அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறார்கள். முதல்ல 2023 சேரும்போதே அந்த மாணவர்கள் வந்து இந்த வருஷம் வந்துடும், 2024 வந்துடும், 25 வந்துடும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் 29/9/2025 திங்கட்கிழமை காலேஜுக்கு நேரடியாக சென்றேன். பிரின்சிபால், HOD, அங்கே ஆஃபீஸ் அலுவலகங்கள் அனைவரையும் நேரில் சந்தித்து அதனுடைய உண்மை நிலவரத்தை நான் கேட்டறிந்தேன். அவர்கள் தற்போது என்னிடம் சொன்னது வந்து, இன்ஜினியர் மாணவர்களுக்கு நாங்கள் அரசு அங்கீகாரம் வாங்கிவிட்டோம். மாணவர்களுக்கு, பெண்களுக்கு பெண்கள் கல்லூரி அரசு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் VPM காலேஜில் வந்து ஆண்களுக்கு பையங்களுக்கு மட்டும் அரசு அங்கீகாரம் இன்னும் வழங்கவில்லை. அது இன்னும் ஓரிரு மாதங்களில் வந்துவிடும் வந்துவிடும் அப்படின்னு தான் சொல்லிட்டு 3 வருடமாக சொல்லிக்கிட்டு இருக்கார்கள். அதில் முன்னால் படிக்கிற மாணவர்களிடம் நான் விசாரித்தேன். 26/9/2025 அன்று வெள்ளிக்கிழமையும் சென்று நான் விசாரித்தேன். அதற்கு பிறகு எனக்கு என் மகனும் அதே காலேஜில் தான் படித்து வருகிறான். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏனென்றால் மாணவர்களுடைய எதிர்காலம், நான் வந்து சும்மா சாதாரணமாக பேசலை, மாணவர்களுடைய எதிர்காலம். ஒரு மாணவனுக்கு சர்டிஃபிகேட்டு எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். அப்படி அரசு அங்கீகாரம் வழங்காதமல் சர்டிஃபிகேட் கொடுத்தா செல்லாது. அது உங்களுக்கே தெரியும். உங்களிடமே ஒப்படைத்து விடுதேன். இந்த மாணவர்களுடைய எதிர்காலத்தை எண்ணி என்னுடைய பையனுடைய சர்டிஃபிகேட்டை கேட்டதுக்கு 2-3 நாட்கள் அலைய விட்டு அதுக்கு பிறகு டிஸ்கனெக்ட் பண்ணி நான் வாங்கி போராட்டம் பண்ணி 30/9/2025 வாங்கினேன். நான் என் மகன் சர்டிஃபிகேட் மட்டும் இருந்தால் போதாது என்ற எண்ணம் என் மனதை உறுத்தி கொண்டிருந்தது. அங்கு பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் இது தெரியுமா தெரியாதா? தெரியாது. அதுவும் அந்த மாணவர்களை சேர்த்த பெற்றோர்களுக்கும் இது தெரியுமா தெரியாதா? தெரியாது. அதனால் அரசு அங்கீகாரம் இதுவரை பெறவில்லை. அதுக்கு இன்ஜினியரிங் பெற்றுவிட்டோம் என்று பிரின்சிபால் சொன்னார். ஆனால் ஆர்ட் சயின்ஸ் காலேஜுக்கு இன்னும் பெறவில்லை என்கிறார்கள். 3 வருடம் படித்த மாணவர்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்னமாகும்? அதை கருத்தில் கொண்டுதான் இந்த பதிவு உங்களிடம் இடுகிறேன். இதுக்கு இதுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும், விருதுநகர் மாவட்ட கல்வி முதன்மை அலுவலர் அவர்களுக்கும் இதை தெரியப்படுத்தி, மாணவர்களுடைய நலனை கருதி அந்த மாணவர்களுடைய 3 வருட கால விரயம், பெற்றோர்களுடைய பண விரயத்தை தடுத்து நிறுத்தும் வகையில் அந்த கல்லூரிக்கு நானே பெருமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதன் வாயிலாக அந்த கல்லூரிக்கு அரசு அங்கீகாரம் வழங்குமாறும், தற்சமயம் அங்கீகாரம் இல்லை என்றும் பெற்றோர்கள், பொதுமக்கள், VPM காலேஜில் படிக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க, மாணவர்கள், அதை சுற்றுப்புறங்கள், இந்த வீடியோ எங்கெங்கே போகுதுன்னு தெரியாது. அதுக்காக அரசு அங்கீகாரம் பெறாத சூழ்நிலையில் இருக்குது என்பதையும், பெண்களுக்கு இருக்குது, ஆண்களுக்கு இதுவரை ஆர்ட் சயின்ஸுக்கு இல்லை என்று பிரின்சிபாலை சொன்னது. நான் நேரடியாக விசாரித்து வந்த காரணத்தினால் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு பெற்றுவிட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஆகஸ்ட் மாதம் கடைசி 10 நாட்கள் விடுமுறையும் அங்கே இன்ஜினியரிங் காலேஜ் மாணவர்கள் போராட்டம் பண்ணி செப்டம்பர் 1, 2 மட்டும் காலேஜ் வச்சுட்டு அதுக்கப்புறம் 2, 3 ஒரு வாரம் லீவு போட்டு இன்ஜினியரிங் மாணவர்கள் பல போராட்டம், உள்ளிருப்பு போராட்டம், காலேஜுக்கு உள்ளிருப்பு போராட்டமும் நடத்தினாங்க. அதுக்கு பிறகு கேட்டுக்கு வெளியே அனுப்பிட்டாங்க. கேட்டுக்கு வெளியேவும் இன்ஜினியரிங் மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க. சில மாணவர்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிராக நிப்பாட்டி அவர்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி இன்னுமே போராட்டம் பண்ணக்கூடாத அளவுக்கு பண்ணதாக மாணவர்களுடைய கேட்ட செய்தி. நான் சொல்வதை நீங்கள் உங்களுக்கு அச்சமோ ஞானமோ இருந்தால் நீங்களே நேரடியாக சென்று அந்த காலேஜில் படிக்கக்கூடிய மாணவர்கள், அந்த காலேஜில் படிக்கக்கூடிய பிரின்சிபல் அவர்களுடன் விசாரித்து என்னுடைய செய்தியை உண்மைத்தன்மையை நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காக விசாரித்து மாணவர்களுடைய எதிர்காலத்தை நலனை கொண்டு ஆய்வு செய்து VPM college கோ எய்டு ஆண் பெண் இருபாலரும் சான்றிதழ் வழங்கிய பிறகு மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும் என்றும், இப்போது சேர்ந்துள்ள மாணவர்களின் எதிர்காலத்தை கொண்டு அவர்களுக்கு உரிய அரசு அங்கீகாரம் பெற்ற காலேஜில் சேர்த்து அவர்களுடைய வாழ்வு சிறக்கவும் வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். VPM காலேஜில் ஆண்களுக்கான அரசு அங்கீகாரம் இதுவரை பெறவில்லை என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பாவண்ணா பேச்சியப்பன், மின்னல் பேச்சியப்பன். நன்றி, வணக்கம்.